அவசர மருத்துவ உதவி வேண்டி இந்த வீடியோ. நம்ம ஈரோடு மாவட்டம் வெள்ளக்கோயிலை சேர்ந்த ஒரு தம்பதிகளினுடைய மகன் சயான், ஆறரை வயசு ஆகுது. அவருக்கு வந்து டிஎம்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரியவகை நோயால் அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊசி வந்து கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடி ரூபாய் வந்து வருது. அவங்க பெற்றோர் வந்து எப்படியாவது அந்த சிறுவனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து உதவி கேட்டு நம்ம வந்து நம்மளை அணுகி இருக்கிறாங்க. இது சம்மந்தமான முழுமையான தகவல் அடங்கிய வீடியோவினுடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். அந்த சிறுவனுக்கு வந்து உங்களால் முடிந்த உதவிகளை வந்து நீங்கள் வந்து செய்யணும். இது மிகப்பெரிய ஒரு தொகையாக இருக்குது. இதை வந்து நாம் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன உதவினால் அந்த இது வந்து சரி செய்யப்படுமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து எல்லோருக்குமே இருக்கும். அந்த சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா பல ஆயிரக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் உதவி செய்யும்போது அது ஒரு சின்ன சின்ன உதவியாக இருந்தாலும் கூட அது எல்லாமே மொத்தமாக சேரும்போது நிச்சயமாக அந்த சிறுவனுக்கு வந்து ஒரு உதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பெற்றோர் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து உலகத்தில் உள்ள சில நாடுகளில் மட்டும்தான் இருக்குது. குறிப்பாக துபாயில் வந்து இருக்குது. அதற்கான மருத்துவர்கள் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு சீக்கிரமாக அந்த உதவிகள் போய் சேருதோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து அந்த சிறுவனுக்கு அந்த ஊசி செலுத்தப்பட்டு அவர் வந்து காப்பாற்றப்படுவார். அது வந்து தாமதம் ஆக ஆக அது வந்து இன்னும் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வந்து செய்யுங்க.